எவ்வளோ பெரிய பாம்பு?
அவர் இப்போ நீளம் வரும்.
இடத்துல இந்த சண்டை நடந்த மாதிரியான தடயங்களும் இல்லை இதில். என்ன
ஹெல்மெட். ம் இதில் இதை போட்டு வைக்கலாம். பெரிய தண்ணி டேங்க் ஒன்று இருக்குது.
தண்ணி டேங்க் இது எல்லாருக்குமே தெரியும். அந்த காலத்தே நாளிலே இராணுவத்தினரால் கையளிக்கப்பட்ட எங்களுடைய வரலாறு சொல்லப்படுகிற ஒரு இடமான பொன்னம்பலம் ஹாஸ்பிட்டல் நாங்கள் பார்க்குறோம். எத்தனை பேரோட இந்த இடத்துல இருந்தது என்று சொல்லி ஆரம்ப காலங்களிலே பொன்னம்பலம் ஹாஸ்பிட்டலாக இருந்தது.
ஹாஸ்பிட்டலாக இருந்திருக்கும் வேறு.
ம் இந்த இடத்துல இந்த சண்டை நடந்த மாதிரியான தடயங்களும் இல்லை இதில். என்ன ஆ அதுக்குரிய எந்த ஒரு தடயமும் இல்லை.
ம் என்ன ஒரு இடம் உடையலை தானே, அப்படியே நீட்டாக தான் இருக்குது. உடைஞ்சது எல்லாமே சீட்டு எல்லாம் மோடு எல்லாம் உடஞ்சிருக்கு.
பொன்னம்பலம் ஹாஸ்பிட்டல் சம்பந்தமாக அதாவது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் எழுதுங்கோ. இதில் வந்து ஒரு இந்த காணி இங்கே பாம்பு இப்போ பாருங்க, பாம்பு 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 ஓ பயமாக கிடக்கு.
இப்படி பாம்பு.
சுற்றி நான் பாவச்சு பாம்பு காமிச்சேன். ஆ
ஹெல்மெட்.
யுத்தத்தால் உடைஞ்ச மாதிரி தெரியல. தானே காற்றுகள் மரங்கள் உடைஞ்சு விழுந்து உடஞ்சிருக்கு. பாம்புகள் நிறைய நிற்கிறபடியா உள்ளே போய் காட்டு இல்லாமல் கிடக்கு. ஆ ஆ அவர்கிட்ட இருப்பிடமோ
ஒவ்வொரு நாளும் காணுனாங்க அடிக்கடி.
எவ்வளோ பெரிய பாம்பு?
அவர் இப்போ நீளம் வரும்.
இது அண்ணா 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 இது பொன்னம்பலம் ஹாஸ்பிட்டலில் வந்து பாருங்க, அது இருந்த இடத்துல இல்லாத இந்த அரச மரத்தை உருவாக்கி அரச மரத்துக்கு அவ்வளோ பாதுகாப்பு அரணெல்லாம் அடித்து இருக்குன்னு. அதே மாதிரி புத்த பகவானையும் விட்டுட்டு போயிருக்குன்னு. நேற்று வந்தவையம் தூக்கிட்டு போகிறதுக்கு. ஆனால் தூ கொஞ்சம் பெருசாக இருக்கிறபடியாக விட்டுட்டு போனேன். அப்புறம் தூக்க போனேன்.
பாருங்க,
பெரிய தண்ணி டேங்க் ஒன்று இருக்குது.
தண்ணி டேங்க். இது எல்லாருக்குமே தெரியும், அந்த காலத்துல இருந்தே இருக்குது. எனக்கு வடிவாக தெரியும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். இந்த பெரிய தண்ணி டேங்க் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போனாங்களுக்கு இதை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃபைபர் தொட்டி.
பெரிய தொட்டி ஒயில் நினைக்கிறேன், தண்ணியா
ம் இது ஒயில் ரம்மா. இது பெருசாக ஒன்றும் கொண்டு போகல, எல்லாத்தையும் விட்டுட்டு தான் இருக்காங்களே.
இங்கே ஓப்பன் இருக்கு.
முள்ளு கம்பியெல்லாம் கரெக்டாக இல்லை.
இந்த இந்த கண்காணிப்பு கோபுரம், சிங்கத்தினுடைய சிற்பம் இருக்கு பாருங்க.
இது தொட்டி, மீன் தொட்டி, மீன் தொட்டி வளர்த்துருக்கிற போல.
சீமெந்தில் செய்திருக்கு, நல்லா இருக்கு.
மேலே அங்கே பைப் இருக்கு.
ஓ, அதால தண்ணி வடியுமா நினைக்கிறேன்.
ம் அதிகமாக செஞ்சிருக்கிறேன்.
ஓ, ஓட்ட ஓட்ட கல்லுகள் எல்லாம் இருக்கு. உடைஞ்சு போட்டுது மேலே எல்லாம். அதுக்கு அந்த வீட்டுக்காரர் உரிமையாளர்கள் இப்போ வந்து செய்து வந்து திருத்தி கொண்டிருக்கணும். அந்த நேரத்தில் எப்படி இருந்தது, ஆனால் இப்போ எப்படி இருக்குது.
என்னது இது?
இந்த ரூமுக்குள்ள வந்து ஒரு வரைபடம் வந்து தான் நான் நினைக்கிறேன். இலக்கங்கள் எழுதியிருக்கு. ஓ, இது வரைபடம் தான். ஹாஸ்பிட்டல்,
அந்த ஹாஸ்பிட்டலில் வேறு படம் பண்ணானே.
ஸ்கூல், சர்ச், சப்போர்ட் சர்வீஸ், இந்த ஒரு இது இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாரத்துக்குரியதுன்னு நினைக்கிறேன். அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பிரிகேடர்
ம் பிரிகேட் ஒயோவார்.
ஏதோ ஒரு எழுதியிருக்காங்க. இதை பற்றி யாரும் தெரிஞ்சாங்க கீழே கமெண்ட்ஸில் காட்டுங்கோ.
இதெல்லாம் இந்தியா தான் இருக்குது.
கொத்து வேலை செய்யப்பட்டிருக்கு. கொத்து வேலை என்பது இந்த கதவுண்ட அழகை நிரூபத்துக்காக இதில் வந்து அன்னம் வந்து இந்த இடத்துல கொட்டப்பட்டிருக்குது.
இதே மட்டும் தான்.